Hello friends, welcome to my channel Vidya Views. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது காஞ்சிபுரம்ல இருக்கிற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களான பவளவண்ணன் கோவில் தான். அது மட்டும் இல்லாமல் கூடவே பச்சைவண்ணன் கோயிலும் பார்க்க தான் போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த கோயிலோட வரலாறு பார்த்துருவோம். மூலவர் பவளவண்ணன், தாயார் பவளவல்லி தாயார், தீர்த்தம் சக்கர தீர்த்தம். திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஒரு கோவில். இப்ப கோயிலோட தல வரலாறு பார்த்துருவோம். விஷ்ணுவும் பிரம்மாவும் தங்களில் யார் பெரியவர் என்ற சண்டை ஏற்பட்ட போது அவர்களில் யார் தனது திருவடியும் திருமுடியையும் முதலில் கண்டு வருகிறார்களோ அவர்களே பெரியவர் என தீர்ப்பளிப்பதாக சொன்னவர் சிவன். விஷ்ணு திருவடியை காண சென்றவர் அவரால் முடியவில்லை, தோல்வியை ஒப்புக்கொண்டார். பிரம்மாவோ திருமுடியை கண்டுவிட்டதாக பொய் சொல்லிவிட்டார். இதனால் சிவசாபம் பெற்று பூலோகத்தில் கோயிலோ வழிபாடுகளோ இல்லாமல் ஆனார். எனவே சிவனை மகிழ்ச்சிப்படுத்த சாப விமோச்சனம் பெற யாகம் ஒன்றை நடத்தினார் பிரம்மன். கணவன் மனைவி இருவரும் இணைந்து நடத்தினால்தான் யாகம் பரிபூர்ணம் அடையும் என்பது நியதி. ஆனால் பிரம்மாவோ அவரது மனைவி சரஸ்வதி தேவியை அழைக்காமல் தனியே யாகம் செய்தார். இதனால் மனைவியின் அதிருப்தியை அடைந்தார். சரஸ்வதி பல அசுரர்களை அனுப்பி யாகத்தை நிறைவேற விடாமல் செய்தார். இதனால் கலவரமடைந்த பிரம்மா சரஸ்வதியை சமாதானம் செய்யும்படி மகாவிஷ்ணுவிடம் வேண்டினார். விஷ்ணுவும் அவ்வாறே செய்து அசுரர்களை அழித்து பவள நிறமேனியாக சிவந்த உடலுடன் காட்சி கொடுத்தார். இதனால்தான் சுவாமிக்கு பவளவண்ணர் என்ற திருநாமம் ஏற்பட்டது. இப்ப ராஜகோபுரம் பத்தி பார்க்கலாம் வாங்க. ஐந்து நிலை பார்வதி தேவிக்கு இத்தலத்தில் காட்சி தந்துள்ளார். சுவாமியின் அருகில் சந்தான கோபாலகிருஷ்ணன் இருக்கிறார். புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் இவருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்கின்றனர். மகாவிஷ்ணு கிருதயுகத்தில் பால் நிறமாகவும், திரேதா யுகத்தில் பவள நிறமாகவும், துவாபார யுகத்தில் பசுமை நிறமாகவும், கலியுகத்தில் நீல நிறமாகவும் காட்சி தந்துள்ளாராம். அவ்வாறாக பார்த்தால் இவர் திரேதா யுகத்தில் அருள் செய்தவராக இருக்கிறார். ஒரு சமயம் பிருகு மகரிஷி மகாவிஷ்ணுவை காண வைகுண்டத்திற்கு சென்றார். விஷ்ணு அவரை கவனித்தும் கவனிக்காதவர் போல மகாலட்சுமியிடம் பேசிக் கொண்டிருந்தார். தன்னை விஷ்ணு அவமதிப்பதாக கருதிய மகரிஷி அவரது மார்பில் எட்டி உதைத்தார். விஷ்ணுவோ தன்னை மிதித்த பாதம் புண்பட்டதோ என அவரது காலை வருடிவிட்டார். தவறை உணர்ந்த மகரிஷி பூலோகத்தில் பல தலங்களுக்கு சென்று அவரை வழிபட்டு விமோசனம் தேடி சென்றார். அதனிடையே காஞ்சியில் உள்ள சத்யசேஸ்திரம் எனும் இல்லத்திற்கு சென்று மகாவிஷ்ணுவை வேண்டினால் விமோச்சனத்திற்கு வழி கிட்டும் என்று நாரதர் அவருக்கு ஆலோசனை தந்தார். அதன்படி இங்கு வந்து சக்கர தீர்த்தத்தில் நீராடி விஷ்ணுவை எண்ணி தவம் செய்து வணங்கினார். அவருக்கு காட்சி தந்த விஷ்ணு விமோச்சனம் அளித்தார். எனவே இந்த முனிவர் கருவறையில் விஷ்ணுவை வணங்கிய கோலத்தில் இருக்கிறார். இங்குள்ள தாயார் சந்நிதியின் முன் மண்டப மேற்கூரையில் எட்டு திசை அதிபர்களின் சிற்பங்கள் உள்ளன. இவர்களை வணங்கினால் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும்.
வீடு மனையில் உள்ள தோஷங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. வீடு கட்டடங்கள் கட்டுவதில் தடை தாமதம் உள்ளவர்கள் இந்த சந்நிதியின் கீழ் நின்று வணங்கினால் தங்கள் குறை தீரும் என நம்புகிறார்கள். அடுத்து நாம பார்க்க போறது பச்சை வண்ணன் கோயில். மூலவர் பச்சை வண்ணன், தாயார் மரகதவல்லி தாயார், தீர்த்தம் சக்கர தீர்த்தம். சப்த ரிஷிகளில் ஒருவரான மாரிஷி மகரிஷி மகாவிஷ்ணுவின் மீது அதீத பக்தி கொண்டவராக இருந்தார். ஒரு சமயம் அவருக்கு மகாவிஷ்ணுவின் அவதாரத்தின் மீதே சந்தேகம் வந்தது. அனைத்திலும் உயர்ந்தவராக இருக்கும் விஷ்ணு எதற்காக மனிதராக ராம அவதாரம் எடுக்க வேண்டும்? அப்படியே எடுத்திருந்தாலும் தன் மனைவியை ராவணன் கவர்ந்து செல்ல விட்டிருப்பாரா என பல வகையிலும் தனக்குள் கேள்விகள் கேட்டுக்கொண்டார். பதில் தெரியாத நிலையில் மகாவிஷ்ணுவிடமே கேட்க எண்ணி அவரை வணங்கி இத்தலத்தில் தவம் செய்தார். மகாவிஷ்ணுவும் காட்சி தந்தார். அவரிடமே தன்னுடைய சந்தேகம் அனைத்தையும் கேட்டார். நீங்கள்தான் உண்மையில் ராம அவதாரம் எடுத்தீர்களா? எல்லாம் தெரிந்திருந்தும் நீங்கள் எப்படி சீதையை ராவணன் கடத்தி செல்ல விட்டீர்கள்? இது உங்களுக்கு தெரியாமல் நடக்குமா? அப்படியே இருந்தாலும் சீதையை மீட்க இலங்கைக்கு செல்ல வேண்டும் என உங்களுக்கு தெரியாதா? அதை ஆஞ்சநேயர் உதவியுடன் தான் கண்டுபிடிக்க வேண்டுமா என தனது சந்தேகங்களை பட்டியலிட்டார். அவரிடம் நான் தான் ராமனாக அவதாரம் எடுத்தேன். இந்த அவதாரம் என் மீது அன்பு கொண்டுள்ளவர்களுக்கு அருள் புரிவதற்காகவே எடுக்கப்பட்டது. எனக்கு சேவை செய்ய விருப்பம் கொண்ட சிவனே ஆஞ்சநேயராக அவதரித்தார். எனது தரிசனம் பெற விரும்பி அனைவருக்கும் இந்த அவதாரத்தில் காட்சி கொடுத்தேன். பிள்ளைகள் தங்கள் தந்தையின் சொல்லை மதித்து கேட்க வேண்டும். சகோதரர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். மருமகள் தனது புகுந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு மதிப்பு கொடுத்து அனுசரணையாக நடக்க வேண்டும். கணவனது சொல்லை எந்த சூழ்நிலையிலும் மீறக்கூடாது. மைத்துனர்கள் அண்ணியிடம் எந்த முறையில் பழக வேண்டும், ஆணும் பெண்ணும் எப்படி இருக்க வேண்டும் என சராசரி குடும்ப வாழ்க்கையின் நன்னடத்தைகளை உணர்த்துவதற்காக இந்த அவதாரம் அமைந்தது என்று சொல்லி பச்சை நிற மேனியாக ராமரை போலவே காட்சி தந்தார் மகாவிஷ்ணு. மகரிஷியும் குழப்பம் நீங்கி தெளிவடைந்தார். தனக்கு அருள் புரிந்தது போல மக்களுக்கும் அருள் புரிய வேண்டி வணங்கினார். மகாவிஷ்ணுவும் பச்சை நிற பெருமாளாகவே தங்கினார். இந்த நிகழ்ச்சி இத்தலத்தில் நடந்தது என வரலாறு கூறுகின்றது. இங்கு மகாவிஷ்ணு மரகத மேனியாக பச்சை நிறத்தில் நின்ற கோலத்தில் இருக்கிறார். எனவே இவரை பச்சை வண்ணன் பெருமாள் என்கின்றனர். மகரிஷிக்காக தனியே காட்சி தந்தவர் என்பதால் கருவறையில் தாயார்கள் இல்லை. தாயாரை சீதையாகவும் எண்ணி வழிபடுகின்றனர். தாயார் மகாலட்சுமி தனி சந்நிதியில் இருக்கிறார். பெரும்பாலும் தாயார் சந்நிதிக்கு முன்புறம் அல்லது அருகில்தான் ஸ்ரீசக்கர பீடம் அமைக்கப்படும். ஆனால் இங்கு தாயாரின் பீடத்திலேயே ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது.
இதனால் தாயார் யந்திர ரூபிணி, மகாலட்சுமி, சீதை ஆகிய மூன்று தாயார்களின் அம்சமாக அருளுகிறார். பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் மகாவிஷ்ணுவை தாங்கும் ஆதிசேஷனே ராம அவதாரத்தில் லட்சுமணராக பிறந்து தன் மீது அன்பு கொண்டிருந்த ஆதிசேஷனை தன் தம்பியாக பிறக்க வைத்து மரியாதை செய்தார் ராமர். இத்தலத்தில் மகாவிஷ்ணு ராமராக மகரிஷிக்கு காட்சி தந்தபோது ஆதிசேஷனால் லட்சுமணனாக மாற முடியவில்லை. எனவே தன் சுய வடிவிலேயே மகாவிஷ்ணுவிடம் அவரை தாங்க தனக்கு வாய்ப்பு தரும்படி உரிமையுடன் கேட்டார். எனவே நாகத்தின் தலையின் மீது பெருமாள் ஜோதியாக காட்சி தந்தார். இதன் அடிப்படையில் தாயார் சந்நிதியில் நாகதீபம் வைக்கப்பட்டுள்ளது. ஆதிசேஷன் நாகமாக இருக்க அதன் தலைக்கு மேலே ஒரு விளக்கு இருக்கிறது. இந்த விளக்கில் தீபம் ஏற்றி வழிபட்டால் நாக புத்திர தோஷங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. பிரம்மா சரஸ்வதியை அழைக்காமல் யாகம் செய்த போது அவள் அசுரர்களை அனுப்பி யாகத்தை தடை செய்தாள். விஷ்ணு ஜோதியாக நின்று பிரம்மாவின் யாகம் பூர்த்தியடைய உதவினார். அப்பொழுது ஜோதி வடிவில் காட்சி தந்த மகாவிஷ்ணு இத்தலத்திலும் ஜோதியாக காட்சி தந்திருக்கிறார் என்பது சிறப்பு. இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோயில் நம்ம தமிழ்நாட்டுல காஞ்சிபுரத்துல இருக்குங்க. இந்த ரெண்டு கோயிலையுமே நீங்க ஒரே நாள்ல பார்த்தீங்கன்னா அதை விட மிகப்பெரிய புண்ணியம் எதுவுமே கிடையாது. டெஃபினட்டா நீங்க காஞ்சிபுரம் போனீங்கன்னா இந்த ரெண்டு கோயிலுக்கும் போய் நிம்மதியா பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மேலும் உங்களுக்கு நான் இன்னொரு சூப்பரான வீடியோல மீட் பண்றேன். Thank you so much.